வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு சின்ன ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு இவ்வளவும் போட்டு திரித்து வச்சுக்கலாம் மசாலா. இருக்கிற நல்லா வெந்நீரில் கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அலசிட்டு நல்லா புழிஞ்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு லேசாக விரவி சும்மா வச்சுருக்கேன். கிரேவி இனிமேல் தான் வைக்கணும். வைக்கல இப்போ மீல் மேக்கர் சுக்கா ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன மிளகாயாக ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்து, சின்ன தக்காளியாக ரெண்டு வெட்டினா போதும். இந்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி தேவையான அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மீல் மேக்கரை அதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு டம்ளர் அளவு ஊற்றிக்கணும். ஊற்றி கொஞ்சம் கொதித்து வேகட்டும். அந்த மசாலா வாடை போகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுருவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் மசாலா வாசனை போட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும், கொதிக்கட்டும்.
இப்போ இது நல்லா மசாலா வாடெல்லாம் நல்லா போயிட்டு இப்போ இந்த திரிச்சி வச்ச மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த பவுடரை போட்டுடலாம். போட்டு கிண்டி விட்டுடலாம். உப்பு தேவைன்னா சேர்த்துக்கிடலாம். நம்ம நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு தகுந்தபடி உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வேகணும், நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா பொடி போட்டிருக்கோம்ல, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காயும் போட்டு திரித்து பவுடராக திரித்து அதில் போட்டிருக்கேன் சுக்காக்கு. இது கொஞ்சம் நேரம் நம்ம வாசனை, அந்த பச்சை வாசனை போட்டு கொதிச்சு வேகட்டும். பண்ணி பார்ப்போம். இப்போ மீல் மேக்கர் சுக்கா ரெடி ஆகிட்டு இப்போ இறக்க வேண்டியது ரெடி ஆகிட்டு நல்லா வற்றிட்டு நல்லா கிரேவி நல்லா இந்த சுக்கா நல்லா ரெடி ஆகிட்டு. ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல், நமக்கு வேணுன்னா நம்ம கிரேவி வேணுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான் போதும். இப்படி கட்டியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். சரி, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை இருந்தால் தூவிக்கலாம், இல்லாட்டாலும் பரவாயில்ல. மல்லி இலை தூவி இறக்கி வச்சிடலாம், அவ்வளோ.